ஹாய் கைஸ், பயிற்சி 1.5இல் ஏழாவது கணக்கு. ஃபங்க்ஷன், அதாவது எஃப் வந்து ரியல் நம்பர்ஸ் டு ரியல் நம்பர்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி ஜியும் ரியல் நம்பர் டு ரியல் நம்பர்னு சொல்லிட்டாங்க. இது ரெண்டும் முறையே f of x equal to x power 5, g of x equal to x power 4 என வரையறுக்கப்பட்டால் எஃப்பும் ஜி ஆகியவை ஒன்றுக்கொன்றானதா மற்றும் எஃப் டாட் ஜி ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எஃப் எப்படி ஆரம்பிக்குதுன்னா ரியல் நம்பர்ஸில் ஆரம்பித்து ரியல் நம்பர்ஸில் தான் இருக்குது. நல்லா கவனிச்சிக்கோங்க. எஃப்போட சார்பு எழுதணும் அப்படின்னா இப்போது ஒரு ரெண்டு வட்டத்தை போட்டு இது ஒரு ரியல் நம்பர், இது ஒரு ரியல் நம்பர். இதில் என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம், அவ்வளோதான் கண்டிஷன். இங்கே நான் இப்போ 1 எடுக்கும்போது இங்கே ஒரு ஆன்சர் 1 கிடைக்குதுன்னு வச்சுப்போம். 2 எடுக்கும்போது இங்கே 2 கிடைக்குது. இந்த மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு நம்பருக்கும் இங்கே இருக்கிற வேறு வேறு ரியல் நம்பர் கிடைக்கணும். சாரி, வேறு வேறு நிழலுரு கிடைக்கணும். அந்த நம்பர் ரியல் நம்பராக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு செக் பண்ணி பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது. F of x equal to x power 5 அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு 4 வேல்யூ மட்டும் எடுப்போம். -2, -1, 1, 2. இந்த 4 வேல்யூ எடுத்தாலே போதுமானது. இப்போது நான் ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் -2 அப்ளை பண்ணுறேன். -2 பவர் 5 அப்படின்ட்டு இருக்குது. -2 பவர் 5ஓட வேல்யூனா என்ன? -2 ஹோல் பவர் 5 அப்படின்னா -2 into -2 into -2 into -2, sorry, -2 into -2. இதுதான். எத்தனை ரெண்டு இருக்குது? 1 2 3 4 5 2 இருக்குது. இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டை பெருக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டை பெருக்கணும்னா இங்கே இருக்கிற மைனஸும் இங்கே இருக்கிற மைனஸும் பெருக்கி ப்ளஸ் ஆகிடும். 2 2 4ன்னு வரும். கரெக்டாக பார்த்தீங்களா? மைனஸ் மைனஸும் பெருக்கி ப்ளஸ் ஆகிடுச்சு. 2 2 4. இதே மாதிரி தான் அடுத்த ரெண்டுக்கும் இன்ட்டு 4. கரெக்டுங்களா? லாஸ்ட்டில் ஒரு -2 அப்படியே இருக்குது. அடுத்தது 4 4 16. இந்த ரெண்டு நாலும் பெருக்குச்சுன்னா 16 இன்ட்டு -2 அப்படியே இருக்குது. இப்போ 16க்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ரெண்டும் பெருக்குச்சுன்னா 16 2 -32ன்னு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதோட வேல்யூ எவ்வளோ வருது? -32. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி அடுத்து எஃப் ஆஃப் -1க்கு போகிறோம். -1 ஈக்குவல் டு -1 ஹோல் பவர் 5. நல்லா கவனிச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பவரில் ஒற்றைப்படை எண்ணாக இருந்துச்சுன்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா 5 5 அப்படின்ட்டு இருக்குல்ல, பவரில் ஒற்றைப்படை எண்ணாக இருந்து அடிமானத்தில் மைனஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திரும்ப மைனஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படின்னு இங்கே பாருங்கள். இப்போ இங்கே மைனஸ், இங்கே மைனஸ் 1 2 3 4 5 மைனஸ் போட்டோமா, 2 மைனஸ் பெருக்கி ப்ளஸ் ஆகிடுச்சா? அடுத்த 2 மைனஸும் பெருக்கி ப்ளஸ் ஆகிடுச்சா? ஒரு வேளை இதுக்கு பக்கத்தில் இன்னொரு -2, அதாவது ஆறாவதாக ஒரு 2 இருந்துச்சுன்னா, இங்கே 5 இருந்துச்சு, நம்ம 5 தான் எழுதணும். ஒரு வேளை இங்கே ஒன்று கம்மியாக இருக்குது, இல்லை ஒன்று அதிகமாக இருக்குன்னு வச்சுப்போமே, ஒன்று அதிகமாக இருக்கட்டும், ஆறாவதாக ஒரு 2 6ன்னு இங்கே இருந்துச்சுன்னா இங்கே நம்ம இன்னொரு -2 போட்டிருப்போம். அந்த -2க்கும் இந்த -2க்கும் பெருக்கி +4ன்னு இங்கே வந்திருக்கும். ஸோ டோட்டலாக குறி மாறி இருக்கும். இரட்டைப்படை எண்ணா அடுக்கில் இருக்கும்போது. ஒற்றைப்படை எண்ணா இருக்கும்போது என்ன ஆகும்? திரும்பவும் அந்த மைனஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ அந்த -1க்கும் ஒரு தடவை போட்டு பார்ப்போமே. -1 whole power 5 equal to -1 into -1 into -1 into -1 into -1. இது ரெண்டும் பெருக்கி ப்ளஸ் ஆகுதா? இது ரெண்டும் பெருக்கி ப்ளஸ் ஆகுதா? ஸோ +1 இன்ட்டு +1 இன்ட்டு, இங்கே பாருங்கள், கடைசியாக ஒரு -1 இருக்கா? இந்த -1, இந்த ரெண்டு ஒன்று பெருக்குனா என்ன வரும்? +1 தான் வரும். +1 இன்ட்டு -1 ஈக்குவல் டு -1. புரியுதுங்களா? திரும்பவும் என்ன ஆயிடுச்சு? -1 தான் ஆன்சராக வருது. ஸோ இதுலேருந்து என்னென்னா, அடுக்கில் ஒற்றைப்படை என்ன இருந்துச்சுன்னா உள்ளே என்ன குறி இருக்கோ அந்த குறி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி அடுத்தது எஃப் ஆஃப் 1 பார்த்துருவோமா? எஃப் ஆஃப் 1 equal to 1 power 5. 1 power any thing, அதாவது இருந்தாலும் 1 தான். 1 பவரில் எவ்வளோ போட்டாலும் அதோட வேல்யூ 1 தான். ஓகேங்களா? அதே மாதிரி எஃப் ஆஃப் 2 ஈக்குவல் டு 2 power 5. ஓகேங்களா? இப்போது முன்னாடி இங்கே -2 போட்டோம், -32 வந்துச்சு. இப்போ இங்கே +2 போட்டோம்னா என்ன ஆகும்னா, இப்போ பாருங்களேன், ஒன்றுமே இல்லை. இந்த மைனஸை மட்டும் கேன்சல் பண்ணி பார்ப்போம். வரேன். அதாவது 2 பவர் 5 அப்படின்னு எழுதிட்டோன்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. இந்த ரெண்டு ரெண்டு பேருக்குன்னா 4, இந்த ரெண்டு ரெண்டு பேருக்குன்னா 4, இந்த ரெண்டு அப்படியே இருக்குது 2. அடுத்த ஸ்டெப்பில் என்ன வரும்? 4 இன்ட்டு 4 இன்ட்டு 2. அதுக்கடுத்து இந்த 4 4 பேருக்குன்னா 16 இன்ட்டு 2 ஈக்குவல் டு 32. இப்போ இங்கே என்ன வருது? 32 வருது. இப்போ நான் சொன்னது தான், இது எல்லாமே ரியல் நம்பர்ஸ் தான். அவங்க கொடுத்துருக்கிற செட்டும் ரியல் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக இங்கே நமக்கு வந்திருக்கிறது எல்லாமே ரியல் நம்பர்ஸாக தான் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு செட்டில் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அதாவது ஒன்றுக்கொன்றானதா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது -2 -1 1 2 -32 -1 1 32. ஃபுல்லாக ரியல் நம்பர்ஸ்ன்னு கொடுத்துட்டதுனால இது என்ன ஒரு பெரிய ட்ராபேக்னால், இதுக்குள்ளே இருக்கிற தசம எண்களை அதுக்கு எடுத்துக்கணும். அதாவது இப்போ -1.5ன்னு இதில் எடுத்துக்கலாம். -1.5க்கு இங்கே ஒரு அதே மாதிரி இங்கேயும் ரியல் நம்பர்ஸ் தானே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு இங்கே ஒரு ஆன்சர் இருக்கும். அதாவது எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ -1க்கு -1 வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து -1.1 அப்படின்னு இதுக்கு ஒரு 300 இருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ ரியல் நம்பர்ஸில் நீங்கள் எந்த நம்பருக்காக இருந்தாலும் 300 இருக்கும். ஓகேங்களா? எப்படி சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இப்போது இது வந்து ஹோல் நம்பர்ஸ்னு சொல்லியிருந்தாங்கன்னா -1 -2 தான் அடுத்து. -2க்கு ஒரு 300னா இங்கே ஒரு 300 முழு நம்பராக இருக்கணும். அப்படி இங்கே கிடையாது. இங்கே 1.5 எடுத்துக்கிறீங்களா, இங்கே ஒரு 1.1 வரட்டும், இல்லை 1.2 வரட்டும், எது வந்தாலும் ரியல் நம்பர் தானே. அவ்வளோதான் அவங்க கணக்கு. அதுதான் இங்கே சொல்லியிருக்குது ரியல் நம்பர் ரியல் நம்பர்னு. ஓகேங்களா? இப்போது நம்ம கணக்குப்படி இங்கே வந்து -2 எடுத்திருக்கோம், 1 1 2 எடுத்துருக்குறோம். -2ஓட நிழலுரு -32, -1க்கு -1, 1க்கு 1, 2க்கு 32. நம்ம எடுத்துக்கிட்ட 4 நம்பருக்குமே வெவ்வேறான நிழலுருக்கள் வந்திருக்குன்னா ஒரே நிழலுருக்கள் வரல. அப்போ என்ன அர்த்தம்னா இது ஒன்றுக்கொன்றான சார்பாகும். புரியுதுங்களா? அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, ஜி ஆஃப் எக்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஜி ஆஃப் எக்ஸ் இங்கே சொன்னாலுங்களா, பவரில் ஒற்றைப்படை எண் இருந்தால் என்ன நடக்கும், இரட்டைப்படை எண் இருந்தால் என்ன நடக்கும். இப்போ ஜி ஆஃப் எக்ஸை பார்த்தா தெரிஞ்சிடும். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் பவர் 4ன்னு கொடுத்துருக்காங்க. இதே இருக்குது பாருங்கள், எக்ஸ் பவர் 4 இருக்கா? ஸோ அந்த எக்ஸ் பவர் 4 எடுத்து எழுதுறேன். இதுக்கும் அதே மாதிரி அந்த அங்கே எடுத்த 4 வேல்யூ எடுக்கிறேன். -2 -1, சாரி எக்ஸ் பவர் 4 தானே கொடுத்துருக்காங்க, 4 தான் கொடுத்துருக்காங்க. -2 1 1 2 இதெல்லாம் எடுக்கிறேன். ஜி ஆஃப் -2 அப்ளை பண்ணோன்னா -2 ஹோல் பவரில் 4ன்னு வரும். -2 ஹோல் பவரில் 4ன்னு வரும். இப்போ பாருங்களேன், -2 ஹோல் பவர் 4ஐ -2 இன்ட்டு -2 இன்ட்டு -2 இன்ட்டு -2, இந்த ரெண்டு -2 பெருக்குச்சுன்னா +4. அதே மாதிரி இந்த ரெண்டு -2 பெருக்குச்சுன்னா +4. இந்த பெருக்கல் குறி எந்த குறினா இந்த பெருக்கல் குறி, புரியுதுங்களா? இந்த பெருக்கல் குறி தான் பெருக்கிடுச்சு, பெருக்கி தான் 4 ஆன்சர் வந்திருக்கு. இந்த பெருக்கல் குறியும் பெருக்கியாச்சு, பெருக்கி தான் 4 ஆன்சர் வந்திருக்கு. இந்த பெருக்கல் குறி இப்போ ரெண்டுத்தையும் பெருக்கினா 16. ஆன்சர் என்ன வருது? 16 கிடைக்குது. அதே மாதிரி ஜி ஆஃப் -1 போட்டாலும் என்ன வரும்? -1 whole power 4 equal to +1. ஏன்னா பவரில் என்ன இருக்குது? இரட்டைப்படை என்ன இருக்குது. இரட்டைப்படை என்ன -1 இன்ட்டு -1 இன்ட்டு -1 இன்ட்டு -1. இந்த ரெண்டு ஒன்றையும் பெருக்குனா +1, இந்த ரெண்டு -1 பெருக்குனா +1 ஈக்குவல் டு 1. That's all. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஜி ஆஃப் 1 அப்படின்னு பார்த்தோன்னா 1 பவர் 4 ஈக்குவல் டு 1. -1க்கு பவரில் 4 இருந்தாலும் 1 தான், +1க்கு பவரில் 4 இருந்தாலும் 1 தான். அதே மாதிரி ஜி ஆஃப் 2 அப்படின்னு எடுத்து நான் போட்டோம்னா 2 பவர் 4 ஈக்குவல் டு 16 தான். எப்படின்னு பார்த்தீங்களா? அதாவது இங்கே மைனஸ் மைனஸாக இருந்தாலும் பெருக்கி ப்ளஸ் ஆகி 16 தான் வந்துச்சு. இங்கே ப்ளஸ் ப்ளஸ் எல்லாம் இருந்தாலும் என்ன வரும்? அதே மாதிரி தான். இப்போ திரும்ப வேணால் ஒரு தடவை போட்டு காமிச்சிடறேன், பார்த்துருங்க. அதாவது 2 பவர் 4 அப்படின்னா என்ன அர்த்தம்னா 4 2 தடவை போட்டு பெருக்கணும். சாரி 2 4 தடவை போட்டு பெருக்கணும். ஓகேங்களா? 2 2 4 2 2 4, இந்த பெருக்கல் குறி அப்படியே இருக்குது, வந்துருச்சு. இப்போ 4 4 பெருக்குனா 16. ஓகேங்களா? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா -2க்கும் 16ங்கிற ஒரு நிழலுரு இருக்குது, +2க்கும் 16ங்கிற ஒரு நிழலுரு இருக்குது. நமக்கு ஒன்றுக்கொன்றானதாக இருக்கணும்னா கண்டிஷன் என்னென்னா, இங்கே இருக்கிற இங்கே பார்த்தீங்களா, இங்கே போட்டோம், இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே இருக்கிற மதிப்பகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்கணும். ஒரே நம்பர் ஒரு நம்பருக்கு ரெண்டு நம்பருக்கு மேலே துணை நிழலுருவாக இருக்கக்கூடாது. இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா இந்த 16ங்கிற ஒரு நம்பர் -2க்கும் நிழலுருவாக இருக்குது, 2க்கும் நிழலுருவாக இருக்குது. எனவே இது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை. அவ்வளோதான்.
That's all. இப்போ அடுத்து என்ன கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? எஃப் டாட் ஜி ஒன்றுக்கு ஒன்றானதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா முதல்ல எஃப் டாட் ஜி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருவோமா? ஓகே, எஃப் டாட் ஜி கண்டுபிடிச்சிருவோமா? எஃப் டாட் ஜி அப்படின்னு என்ன ஆகும்? F of g of x, கரெக்டாக? So f of g of x, f of g of x என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பவர் 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ் பவர் 4 அப்ளை பண்ணியாச்சு. இப்போது அடுத்து என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் எக்ஸ் சொல்லிட்டு கணக்கு மாறிடுச்சு. ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் பவர் 5ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதை என்ன பண்ணலாம்? எக்ஸ் பவர் 4, அதாவது இந்த எக்ஸ் பவர் 4ஐ ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பவரில் என்ன இருக்குது? 5, அதை அப்படியே வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா a power m whole power n equal to a power m n, இந்த ஃபார்முலா படி இந்த 4ம் 5ம் பெருக்கிக்கும். கரெக்டு தானே? ஸோ 5 4 20. இப்போ என்ன ஆன்சராக வரும்? எக்ஸ் பவர் 20 அப்படின்னு ஆன்சராக வரும். ஸோ எஃப் டாட் ஜி நல்லா கவனிச்சிக்கோங்க. நம்ம போன கணக்கில் சொன்னது தான். அதாவது இந்த ஜி ஒரு ஒன்றுக்கு ஒன்றானது இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணோம் இல்லையா? அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா பவரில் இரட்டைப்படை என்ன இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே மைனஸ் என்ன கொடுத்தாலுமே திரும்பவும் ப்ளஸ் எண் தான் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு -1 +1 மட்டும் எடுத்துப்போம். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், இப்போது இந்த எஃப் டாட் ஜியில் இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் பவர் 20 தானே இருக்குது. அந்த எக்ஸுக்கு பதிலாக -1 அப்ளை பண்ணோம்னா -1 ஹோல் பவர் 20 +1ன்னு வரும். அதே மாதிரி இந்த எக்ஸுக்கு பதிலாக +1ன்னு அப்ளை பண்ணாலும் ஈக்குவல் டு +1 தான் வரும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம கணக்கில் -1 +1 ரெண்டுத்துக்குமே ஒரே நிழலுருவா கிடைக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி கிடைச்சா இது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை. ஏன்னா மதிப்பகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது ஒன்றுக்கொன்றான சார்பு. இங்கே ரெண்டு நம்பருக்கு இந்த -1க்கு 1க்கு ரெண்டுக்குமே சேர்த்து 1 தான் கிடச்சிருக்கிறதுனால இது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை அப்படின்னு கணக்கு முடிச்சிட வேண்டியதான். That's all.